வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விதார்த் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியாகிருக்கும் திரைப்படம் லாந்தர். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கால எல்லைகள் வகுத்து எழுதப்படும் திரைக்கதைகளில் ஒரு வேகம் விறுவிறுப்பு இருக்கும். இந்த படமும் ஒரே இரவில் நடக்கும் கதை, அதில் இருவேறு கதைகள், அவை இணையும் புள்ளி என்று நகரும் படம் தான் லாந்தர். காவல்துறை அதிகாரி விதார்த் இருட்டு மற்றும் அதிக சத்தம் கேட்டால் பயப்படும் நோயுள்ள மனைவியை வீட்டில் தனியாக விட்டுட்டு ஒரு குற்றவாளியை தேடி இரவில் பயணப்படுறாரு. அதே நேரம் மென்பொருள் துறையில் பணியாற்றும் இளைஞர் தன் மனைவியை வீட்டில் தனியாக விட்டுட்டு இரவு வேலைக்கு செல்றாரு. அதன் பின் சில எதிர்பாரா நிகழ்வுகள். இந்த இரண்டு கதைகளும் சந்திக்கும் புள்ளி எது, அதன் பின் என்ன நடக்குது என்பதை சொல்லியிருக்கு படம். முதல் முறையாக காவல்துறை அதிகாரி வேடமிட்டிருக்கார் விதார்த். தோற்றம் பொருத்தம் சரியாக இருக்கு. காவல்துறை அதிகாரி என்றாலே அதிகாரத்தை முறையில் ஆடுவார் என்று காட்டப்படுவதற்கு மத்தியில் மிடுக்கை குறித்து கடுமை காட்டி காவல்துறை அதிகாரிகள் இப்படியும் இருக்கலாம் என்று எழுதப்பட்ட வேடத்துக்கு நூறு விழுக்காடு சரியாக இருக்கார் விதார்த். விதார்த்தின் மனைவியாக நடித்திருக்கும் ஸ்வேதா டோரத்தி இருட்டை கண்டால் பயப்பட்டு நம்மையும் பயப்பட வைக்கிறாரு. மென்பொருள் பணியாளராக நடித்திருக்கும் விபின், அவர் மனைவியாக நடித்திருக்கும் சகனா ஆகியோரும் கதையின் தன்மையை உணர்ந்து நடிச்சிருக்காங்க. கஜராஜ், பசுபதிராஜ் உள்ளிட்டோரும் குறைவில்லை. இரவில் நடக்கும் கதை என்பதால் ஒளிப்பதிவாளர் ஞானசவுந்தருக்கு கூடுதல் வேலை. காட்சிகளை கச்சிதமாக காட்டி நெருடல் இல்லாத காட்சி அனுபவத்தை கொடுத்திருக்கார். எம் எஸ் பிரவீனின் பின்னணி இசை அளவு, பாடல்கள் சுமார். இயல்பை மீறிய இரு கதைகளை வைத்துக்கொண்டு மர்மமும் வேகமும் கலந்து ஒரு படத்தை கொடுக்கணும் என்று நினைச்சிருக்கார் இயக்குனர் சாஜி சலீம். அதில் வெற்றியும் பெற்றிருக்கார். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.